பட் அந்த படம் நம்ம ஸ்டோன் பெஞ்ச் பசன் பண்ணலாமெல்லாம் பேசணும் பட் அது மாதிரி நடக்கல அதுக்கப்புறம் அது வந்து விக்னேஷ் சிவன் கம்பெனி இது பண்ணாங்க அந்த மாதிரி ஒரு நாள் எனக்கு ஃபோன் பண்ணார் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி இளங்கோராம்னு சொல்லிட்டு ஸ்ரீலங்கன் ஃபில் மேக்கர் ஒருத்தர் இருக்கார் அவர் ஒரு படம் பண்ணியிருக்காரு நிறையா ஃபெஸ்டிவலில் வந்து அது போய் அவார்ட்லாம் வாங்கியிருக்கு பாருங்கள் அப்படின்னாரு ஓகேன்னு சொல்லிட்டு நான் வந்தேன் அந்த பக்கம் அந்த படம் ரைட்டில் வந்து பெண்ட் இன் த காஃபின் இன் இந்த காஃபின் அப்படின்னு இருந்துச்சு நான் அது ஃபெஸ்டிவல் படம்லாம் போயிருக்கு என்னன்னா நான் வந்து ஏதோ ஒரு பயங்கரமாக சில்ட்ரன் ஆஃப் ஹெவன் மாதிரி ஏதோ ஒரு படம் அப்படின்ற மாதிரி நாங்கள் ஆஃபீஸில் உட்காந்து பார்த்தோம் பட் அதே மாதிரி தான் ஃபர்ஸ்ட் ஃப்ரேம்லேருந்தே வந்து இட் வாஸ் அ ஷாக்கிங் பட் வெரி வெரி நல்லா எழுதப்பட்ட நல்லா பெர்ஃபார்ம் பண்ணப்பட்ட நல்லா நன்றாக இயக்கப்பட்ட ஒரு ஹியூமர் அதுதான் ஆக்சுவலி ரொம்ப கஷ்டமான ஜானர் அதாவது ஃபில்மில் வந்து காமெடி இஸ் வெரி டஃப் டு ரைட் அண்ட் எக்ஸிக்யூட் அண்ட் நம்ம எழுதுறது நம்ம நினைக்கும் போது போது நம்மளுக்கு வரும் இல்லை நடிக்கும்போது ஆர்டர் வரும் பட் ஆடியன்ஸ்க்கு பார்க்கும்போது அதை சிரிப்போகிற அளவுக்கு எடுக்கிறது தான் ஒரு பெரிய சேலஞ்ச் ஸோ அந்த படம் வந்து ரொம்ப இண்டிபெண்ட்டாக தான் எடுத்திருந்தார் ஒரே வீடு ஒரு வீட்டுக்குள்ளே அந்த மாதிரி தான் எடுத்திருந்தார் பட் அதை பார்த்துட்டே நானும் கார்த்திகைனும் பயங்கரமாக என்ஜாய் பண்ணுவோம் அந்த படம் பட்டு அப்புறம் கேட்டோம் ஒட்டை என்ன என்னங்க அந்த என்ன என்ன விஷயமா இந்த படம் தான் எங்களுக்கு காமிச்சிங்கன்னு சொன்னப்போ செட் இதை ரீமேக் பண்ணணும் இங்கே ரீமேக் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி கேட்டார் ஸோ தமிழில் ரீமேக் பண்ணணுன்னா எனக்கு ஃபஸ்ட்டு பட்டது வந்து ரைட்டிங் ஏன்னா வந்து எனக்கு எதாவது தோணுச்சுன்னா ஏன்னா டைலாக் ஓரியண்டட் ஹியூமர் அப்படின்றப்போ வந்து ஒரு செமையான ஒரு ரைட்டரை பிடிச்சி இந்த ஹியூமரை வந்து கொண்டு வர முடியும்னா ஐ திங்க் திஸ் வில் ஒர்க் அண்ட் தென் த செகண்ட் சேலஞ்ச் இஸ்தா கேஸ்டிங் யார் யார் நடிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸோ ஃபஸ்ட் திங் ஐ வாண்ட் டு விஷ் பாலாஜி கிரேட் ஜாப் பாலாஜி சீரியஸாக நான் அந்த படம் பார்த்தேன் ஐ ஃபெல்ட் ஒரு அது சொன்ன மாதிரி தான் ஒரு கிரேசி மௌன் சாரோட ஹியூமருக்கு வந்து நம்ம எப்படி நம்ம எல்லாருமே பெரிய ஃபேனும் அந்த மாதிரி ஒரு செகண்ட் ஆஃப் தான் தெர் வாஸ் ஒன் ஜோன் வேர் ஐ ஃபெல்ட் லைக் வாட்சிங் ஒரு ஒரு மைக்கேல் மதனா காமராஜ் இந்த டுவர்ட்ஸ் கிளைமேக்ஸ் போகும்போது ஒரு ஃபுல் கியாஸ் நடக்கும் இங்கே அது நடக்கும் இங்கே நடக்கும் பட் ஆனால் ஒரு ஹியூமர் த்ரோட்டாக இருக்கும்ல அந்த மாதிரி ஹி குட் ஃபுல்லாக வித் திஸ் ரைட்டிங் ஸோ சூப்பர் பாலாஜி ஃபர்ஸ்ட் திங் அண்ட் தென் அண்ட் தென் செகண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஆஃப் திஸ் இம்பார்ட்டண்ட் ஆஸ்பெக்ட் ஆஃப் த திலம் வந்து கேஸ்டிங் தான் ஸோ அப்போ வந்து இது வந்து ஒரு ரெண்டு பிரதர்ஸ் பற்றின படம் தான் அவரை ஃபஸ்ட்டு அந்த அடுத்த படத்துலேயே ஒரு ரெண்டு அண்ணன் ஒரு தம்பி ஒரு தம்பி வந்து பயங்கரமான ஒரு குடிகாரன் ஒரு குடிகாரன் கேரக்டர் ஆனால் ஜாலியாக இருப்பான் பட் அண்ணன் வந்து ரொம்ப சீரியஸாக ரொம்ப மெச்சூர்டான ஒரு ஆள் அந்த மாதிரி தான் அவர் கேரக்டர் ஈஷன் பண்ணியிருந்தாரு ஸோ இங்கே யாரெல்லாம் வச்சு பண்ணலான்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருந்தோம் ப்ளஸ் ரெண்டு விஷயம் ஒன்று வந்து நம்ம இங்கே நம்ம இந்த ஆர்டிஸ்ட் ஒன்று அப்ரோச் பண்ணலாம் பட் அவங்க வந்து ஃபர்ஸ்ட்டு ஓப்பனாக இது இந்த ஓப்பன் மைண்டடாக இந்த இந்த கான்செப்ட்டுக்கு ஒத்து வந்து படம் பண்ணணும் அப்படிலாம் யோசிச்சுட்டு இருக்கும்போது நான் சொன்னேன் வைபவும் ஒரு அண்ணனும் பண்ணால் நல்லாயிருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ஆனால் எனக்கு ஒரு இது இருந்துச்சு ஏன்னா வந்து அவர் அப்போ ரியல் லைஃப் ஆயிரும் ஸோ வைபவம் அவங்க அப்பா வேற பெரிய டேரெக்டர் அவர் அப்புறம் நாளைக்கு வந்து என்ன பார்த்து என்ன என்ன என் பசங்களை போட்டு போய் என்ன மாதிரி படம் வச்சு அதுவும் அவர் பெருசுன்னு சொல்லி எடுத்துருக்கேன்ற மாதிரி அதனால் அவங்களுக்கு படம் சொன்னோம் பார்த்ததுக்கு அப்புறம் ரெண்டு பேருமே ரொம்ப பிடிச்சு அங்கிளையுமே கேட்டாங்கன்னு நினைக்கிறேன் அங்கிள் நான் சொன்னேன் உங்க அப்பாட்டையும் ஒருத்தர் பெர்மிஷன் வாங்கிருங்க வாங்குனீங்களா அப்பாவுக்கு ஆக்சுவலி ரொம்ப பிடிச்சது படம் சூப்பர் ஒரே நிமிஷம் கருணா அவர் பற்றி மறந்துட்டு அவர் தான் சொன்னார் இப்போ ஆக்சுவலி ரூம்ல நீங்க எல்லாரோட சேர்த்து சொல்லாதீங்க தெலுங்குல இப்ப பெரிய ஆள் நான் நடுவுல பிரேக் பண்ணி சொல்லுங்க யா ஸோ அவ நான் சொன்னேன் அங்குளையும் பெர்மிஷன் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி வந்ததுக்கப்புறம் ஒன்ஸ் தேவர் ஆன் போர்ட் அதுக்கப்புறம் நான் வந்து என்னோட என்னோட ஃபில்ம் போயிட்டேன் நெட்ரோ ஸ்கிரிப்டிங் இப்போ ஷூட்டிங் அப்படின்னு போயிட்டேன் ஸோ அப்போ வந்து இவங்க ஷூட்டிங் போனாங்க எல்லாமே தெரியும் ஸோ அப்பப்போ நான் காட்டுகிட்ட கேட்டுட்டு இருப்பேன் எப்படி வந்துட்டு இருக்கேன்னு நல்லா வந்துட்டு இருக்கின்ற மாதிரி சொல்லிகிட்டே இருந்தாங்க அப்போ ரீசெண்டாக தான் படம் பார்த்தோம் ஐ நோ தட் இந்த கேஸ்டிங்கே ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர்ஸ் எல்லாருமே நிறைய ஆர்டிஸ்ட்லாம் பண்ணுறாங்கன்னு பட் ரீசெண்டாக ஒரு ரஃப் கட் பார்த்தோம் ஐ ஃபெல்ட் வெரி வெரி ஹாப்பி தட் விவ் டுக் திஸ் ஃபில்ம் அண்ட் ப்ரொடியூஸ்ட் இட் இன் தமிழ் அண்ட் ஐ அம் ஷுவர் பிகாஸ் இது ஒரு மெச்சூர்டான ஒரு அடல்ட் கண்டென்ட் தான் பட் ஸ்டில் இட்ஸ் அ வெரி ரிலேட்டபிள் ஒரு ஒரு ஃபியூனரல் காமெடி அந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல அவங்க சொன்ன மாதிரி பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்க யாரும் குடும்பத்தோடு சேர்ந்து உட்காந்து பார்க்குற மாதிரி ஒரு படம் ஏன்னா நல்ல செம பர்ஃபார்மென்ஸ்லாம் இருக்காங்க இப்போலே சொல்லிடுறேன் தனலட்சுமி அம்மாலாம் வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க ஏன்னா நாட் ஜஸ்ட் இந்த இந்த படம் இந்த படத்தில் என்ன நான் வந்து ஹைலைட்டாக பார்த்தேன்னா அப்பார்ட் ஃப்ரம் த ஹியூமர் ஒரு செம எமோஷன் ஒன்று த்ரோ அவுட் த ஃபிலிம் இருக்கும் அதாவது வந்து ஒரு ஒருத்தர் இறந்துட்டாரு அவர் அவருக்கும் அவர் ஒய்ஃபுக்குமான ஒரு ரிலேஷன்ஷிப்பு அவருக்கும் அவர் பசங்களுக்குமான ரிலேஷன்ஷிப்பு அப்புறம் வாட் டே மிஸ் அதாவது அப்பா அவங்க அப்பா உயிரோடு இருக்கிற போது அவங்க பேச முடியாத சில விஷயங்கள்லாம் அவங்க ஒரு சீன்லாம் இருக்கும் டக்குன்னு பயங்கர ஜாலியாக போயிட்டு இருக்க படத்தில் ஒரு செம எமோஷன் சீன்ல வைபவன் சுனில் ரெண்டு பேருமே கலக்கியிருந்தாங்க சூப்பராக இருந்துச்சு அண்ட் தென் ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு இம்பார்ட்டண்டான கேரக்டர் தனலக்ஷ்மி மேடம்க்கு அவங்க ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க அதாவது வந்து அந்த அவமானம் அந்த அந்த விஷயங்கள் ஆனாலும் புருஷனை விட்டு கொடுக்காத ஒரு தன்மை அதுக்கு நடுவில் ஹியூமர் எல்லாத்தையுமே வந்து சூப்பராக கேரி பண்ணியிருந்தாங்க ஐ திங் சக்தி ஜார் சொன்ன மாதிரி ஒரு மனோரமா மேடம் அவங்க பார்த்த ஒரு ஃபீல் இருந்துச்சு சூப்பர் அண்ட் தென் சாமிநாதன் சார் நான் சொன்னேன் லுலுசபாலேருந்து பெரிய ஃபேன் இந்த படத்தில் ரொம்ப என்ஜாய் பண்ணேன் சார் உங்களோட பர்ஃபாமென்ஸு ஏன்னா அவர் தெரியும் பயங்கரமான ஆர்டிஸ்ட் எல்லாமே தெரியும் இந்த படத்தில் ஒரு சீன் வரும் ஒன்றுமே இல்லை ஒரு ரிங்டோன் பிளே ஆகும் அதுக்கு ஒரு ரியாக்ஷன் கொடுப்பாரு அவர் நான் பயங்கரமாக சிரிச்சுட்டு இருந்தேன் ஒரு மூணு நிமிஷத்துக்கு அது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஐ திங்க் ஈ கேன் ஃபுல் ஆஃப் அது அண்ட் அப்பா அவர் அதான் சொல்ல மாதிரி மோர் தென் ஹண்ட்ரட் ஃபிலிம்ஸ் நடிச்சுட்டு இருக்காரு ஸோ அவர் அவருக்கு வந்து நடிப்போட தாகம் வந்து பயங்கரமாக இருக்கு ஸோ அதனால நிறைய படங்கள் நடிச்சிருப்பாரு அதே மாதிரி நாங்கள் ஸ்டோன்மென்சில் படம் பண்ணுறதுனாலும் சொல்லுவார் என்னடா இந்த படத்தில் எனக்கு என்னென்ன ரோல் அப்படின்லாம் சொல்லுவார் நான் சொல்லுவேன் நீங்கள் டைரக்டரை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவேன் அவர் இந்த மாதிரி இந்த படத்தில் கேட்டார் நான் சொன்னேன் போய் ஒரு தடவை அவரை பார்த்துட்டு நீங்கள் கதை கேட்டுக்கோங்க அப்புறமேட்டு நாளைக்கு வந்து என்ன திட்டக்கூடாது என்னடா அந்த மாதிரிலாம் படம் எடுக்கிறீங்க இந்த மாதிரிலாம் படம் எடுத்து போடுறீங்கலாம் சொல்லக்கூடாது நீங்கள் போய் கதை பார்த்து அவர்கிட்ட கேட்டுக்கோங்க ஏன்னா அவர் சொன்னார் ஒரு ரோல் இருக்கு அப்படின்னாரு அண்ட் நிஜமாவே அவர் சொன்ன மாதிரி ஆக்சுவலி என் படங்களில் மற்ற படங்களில் நடித்தத விட இந்த படத்தில் எனக்கு அவரோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி சூப்பராக பண்ணியிருந்தார் அந்த ஹியூமர் சமையாக வந்துருந்துச்சு அண்ட் கருணா கருணா வந்து எனக்கு நான் ஷார்ட் ஃபிலிம் டைம்லேருந்து வி அப் பின் ஒர்க்கிங் டுகெதர் பட் ஐ திங்க் ஸ்டோன் பெஞ்சில் ஃபர்ஸ்ட் ஃபில்மா நீங்கள் சொல்லும்போது தான் தெரியுது ரொம்ப நிறையா படம் பண்ணிட்டீங்க அந்த ஸோ ஸ்டோன் பெஞ்ச் ப்ரொடக்ஷனில் ஃபஸ்ட்டு ஃபிலிம் கருணாவும் சொல்லவே வேணாம் கருணாக்கு வந்து இந்த ரோல்லாம் ஒரு கேக் வாக் மாதிரி ஒரு ஒரு ஷார்ட் டைம் தான் ஆனால் கர்ணா கம்பேரிட்டிவ்லி ஒரு ஷார்ட் டைம் தான் வருவார் பட் ஸ்டில் அந்த ஷார்ட் டைமில் ஷார்ட் ஸ்கிரீன் ஸ்பேஸில் ஹி ஹாஸ் புல்ட் ஆஃப் சம்திங் எக்ஸ்டரி அண்ட் கிங்ஸ் லீ சார் அவர் சொல்ல அவர் என்ட்ரியே வந்து எல்லா படங்கள்லேயுமே அவரோட என்ட்ரியே பயங்கர இமரசாக இருக்குது அண்ட் இந்த படத்தில் தெர் இஸ் தெர் இஸ் லார்ட் ஆஃப் மூமெண்ட்ஸ் வேர் அவர் கிங்ஸ்லிக்கும் வைபாவுக்கும் நடக்கிற சில விஷயங்கள்லாம் ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு அண்ட் எனக்கு எனக்கு படத்தில் மோஸ்ட் ஃபேவரட் ஆர்டிஸ்ட் வந்து முனீஷ்காந்த் அவரோட இது ஸோ அவர் வந்து என்னன்னா ஒரு ஒவ்வொரு படத்துலையும் ஒரு ஹைலைட்டான விஷயங்கள் செகண்ட் ஹாஃபில் என்ட்ரி ஆகும்ல அந்த மாதிரி வந்து செகண்ட் ஹாஃபில் தான் அவர் என்ட்ரி ஆவார் எனக்கு அவர் என்ட்ரி ஆனதுலேருந்து எனக்கு படம் வேறு மாதிரி ஒரு ஹிட் ஆச்சு அதாவது வந்து ஒரு ஒரு ஊர் சைட் நடக்கிற ஒரு பயங்கரமான ஒரு அதில் அவர் அவர் அந்த பெர்ஃபார்ம் பண்ண விதம் வந்து அது ரொம்ப அதை கிரவுண்டடாகிச்சு அந்த படத்தையே வந்து ரொம்ப கிரவுண்டடாக அவர் சொல்கிற மாதிரி ஒரு தஞ்சாவூர் பக்கத்தில் ஒரு வில்லேஜில் நடக்கிற மாதிரி மாற்றுறதுக்கு அவரோட கேரக்டர்ஸ் ரொம்ப முக்கியம் சூப்பராக பண்ணியிருந்தார் அண்ட் நிகாரிகா ஐ சீனியர் இன் லார்ட் ஆஃப் யூடியூப் அண்ட் இன்ஸ்டா வீடியோஸ் அண்ட் ஆல் இதுலேயும் சூப்பராக பண்ணியிருந்தீங்க ஆஸ் அன் கேரக்டர் பிகாஸ் அவங்களுக்கும் சொல்கிற மாதிரி வந்து அவங்களுக்கு கிடைக்கிற அந்த ஒரு சின்ன ஸ்க்ரீன் ஸ்பேஸில் அந்த ஹியூமர் கொஞ்ச நேரத்தில் வரணுன்றப்போ ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அண்ட் ஈவன் சாந்தினி அவங்களும் சூப்பராக பண்ணியிருந்தாங்க அண்ட் பாலசரவதன் ஏன்னா நான் பெரிய ஃபேன் அவருக்குமே நிறைய படங்களில் சூப்பராக பண்ணிட்டு இருப்பாரு நான் அவர் கூட ஒர்க் பண்ணணும்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு படங்கள் ஆடிஷன் டபுள் எக்ஸ்க்கு தான் வந்து ஃபைனல் வரைக்கும் போனோம் பட் ஏஜ் குரூப்பாக கொஞ்சம் ரொம்ப சின்ன பையனாக இருக்காருன்றனால சத்யன் சார் போனோம் பட் இதில் சூப்பராக பண்ணியிருக்காரு ஸோ ஆல் கேஸ்ட் வாஸ் எக்ஸ்ட்ரார்டினரி அண்ட் வைபவ் சூப்பராக பண்ணியிருந்தீங்க வைபவ் அண்ட் சுனில் ரெண்டு பேருமே வந்து சொன்ன மாதிரி ஜஸ்ட் ஒரு டைலாக் ஹியூமர் அந்த மாதிரி மட்டும் இல்லாமல் ஒரு பயங்கர எமோஷனலாகவும் சில சீன் இருக்கு அதெல்லாம் சுனில்லாம் பயங்கரமாக பண்ணியிருக்காரு அவர் அதான் வரும் ப்ரெஸ் மீட் கூட வர மாதிரி வரல அவர் அந்தளவுக்கு பெரிய விளையாண்டுட்டாரு ஸோ ஐ திங்க் ஐ டோல்ட் எவ்ரி ஒன் அந்த ஸோ கார்த்திகேயனும் இப்போ நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு இப்போ வந்து அப்பார்ட் ஃப்ரம் பீங் ப்ரொடியூசர் விஎஸ் மிகம் ஒரு மெயின் ஸ்ட்ரீம் ஆக்டரா வந்துருவாரு சீக்கிரமே ஏதாவது பெருசுலையும் இன்ட்ரெஸ்டிங்கான ரோல் ரெட்ரோலையுமே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரோல் பண்ணியிருக்காரு ஸோ சீக்கிரம் ஐ திங்க் ஹில் ஆல்சோ பி ஒரே அண்ட் தேங்க்யூ சக்தி சார் ஆல்வேஸ் ஏன்னா நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த சோலான்னு ஒரு ஃபிலிம் வந்து மலையாளம்லேருந்து வந்துட்டு வந்து இவர்கிட்ட காமிச்சோம் அப்டிட்டு சார் இதை நாங்கள் பண்ணலான்னு இருக்கோம் அப்படின்னா எதுக்கு சார் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டார் என்கிட்ட என்ன சார் ஆச்சு அப்படின்னாரு இல்லை சார் எனக்கு படம் ரொம்ப பிடிச்சிருக்கு பட்டு இல்லை சார் ஆனால் தேட்டரில் போகாது சார் என்னாரு பரவாயில்ல சார் பண்ணலாம் அப்படின்னா அப்போ வந்து ஹீ இஸ் ஹேவிங் ஒன் குட் கனெக்ஷன் ஓகே இவங்க படம் வந்து இந்த மாதிரி ஒரு படங்கள் பண்ணி அதை பண்ணுன்ற மாதிரி சொல்கிறாங்க பட் ஆனால் ஆ ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச பட் அது அது ஆனால் ரிலீஸ் பண்ண முடியல நாங்கள் ரைட்ஸ்லாம் வாங்கினோம் இங்கே பட் ஆனால் அந்த இன்னும் ரிலீஸ் பண்ண முடியல அதுக்கப்புறம் எப்போனாலும் வந்து வி வில் கோ அண்ட் ஐ திங்க் சார்லி ட்ரிபிள் செவனுமே பண்ணோம் ஜார்லி ட்ரிபிள் செவன்லாம் ஒரு ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபிலிம் அந்த படமே ரொம்ப நல்லா போச்சு ஸோ திஸ் டைம் வித் பெருசு நாங்கள் சக்தி ஃபிலம் ஃபேக்ட்ரியோட சக்தி சரோட கோஆர்டினேட் பண்ணுறது அவர் ரிலீஸ் பண்ணுறது வி ஆர் வெரி ஹாப்பி பிகாஸ் ஐ எம் ஷுவர் திஸ் ஃபிலிம் வில் பி அ பிக் சக்ஸஸ்ன்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக இந்த படத்தை வந்து எல்லாருமே வந்து ஒரு ஜாலியான மைண்ட் செட்டில் எந்த விதமான ஒரு பேக்கேஜஸும் இல்லாமல் வந்து பார்க்கலாம் அண்ட் இட்ஸ் அ வெரி வெரி வெல் ரிட்டன் அண்ட் வெல் மேட் ஃபிலிம் அண்ட் கிரேட் ஜாப் இளங்கோ அண்ட் ஹோல் டீம் ஹோல் டெக்னிக்கல் டீம் கேஸ்ட் அண்ட் க்ரூ எவ்ரி ஒன் அண்ட் தேங்க் யூ எவ்ரி ஒன் தேங்க் யூ ப்ரஸ் மீடியா இந்த படத்தை சப்போர்ட் பண்ணுங்கள் ஐம் ஷுவர் திஸ் ஃபில்ம் வில் கனெக்ட் டு த ஆடியன்ஸ் அண்ட் வி ஆர் ஹோப்பிங் ஃபார் பிக் சக்ஸஸ் தேங்க் யூ தேங்க் யூ ஹாப்பி என்டர்டைன்மெண்ட் அப்படின்ற ஒரு டாக் லைன் இருக்கு ஸோ அதை பத்தி சொல்லுங்களேன் ஏன்னா அடல்ட் அப்படின்னாலே வந்து ஒரு வேற விதமான கண்ணோட்டம் மக்கள் மத்தியில இருக்கு ஸோ இது இந்த படத்துல நம்ம எப்படி அதை பார்க்கலாம் அதை பத்தா ஒரு மணி நேரமா எல்லாரும் பேசிருக்கோம் இல்லை இது வந்து என்ன கான்செப்ட் மட்டும்தான் வந்து ஒரு அடல்ட் இதுக்கு டெஃபினட்டா இந்த படத்துக்கு ஏதான் கொடுக்கணும் ஏன்னா வந்து நடுவில் ஒரு தடவை கார்த்திகேயன் கூட என்கிட்ட வந்து இது ஒரு யூஏ கிடைச்சா நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொன்னால் நான் சொன்னேன் நல்லா இருக்காது ஏசி கேட் தான் கிடைக்கணும் ஏன்னா இது இது இந்த கான்செப்டாவே தான் ஏன்னா நீங்கள் கில் ஃப்ரீயா தேட்டரில் உட்காந்து பார்க்கலாம் இப்போ வந்து நீங்க வந்து ஒரு பதினெட்டு வயசுக்கு இல்லை பசங்களை சின்ன பசங்களை கூப்பிட்டு போனீங்கன்னா யூ ஒன் பி ஏபிள் டு என்ஜாய் த ஃபிலும் பட் ஆனால் வந்து ஒரு அபவ் எயிட்டீன் இயர்ஸ் நீங்கள் வந்து ஃபேமிலியாக உங்கள் ஒய்ஃபோட கேர்ள் ஃப்ரெண்டோட அப்பாவோட என் அப்பா நடிக்கவே செஞ்சுருக்காரு ஸோ அவர் படம் பார்க்க ஸோ அதனால் வந்து அப்படி போய் நீங்கள் உட்காந்து படம் பார்த்தீங்கன்னா யூ வான் யூ வில் என்ஜாய் த ஹியூமர் ஏன்னா அந்த படத்தில் அவர் சொல்கிற மாதிரி பிகினிங்கில் தான் அந்த ஃபஸ்ட்டு அந்த பிகினிங்லேயே அந்த ஒரு ஷாக் வேல்யூவோட ஒரு விஷயம் ஒன்று வந்துடும் பட் அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா இட் இஸ் லைக் ப்ராப்பர் நான் சொன்ன மாதிரி ஒரு மைக்கேல் மதுல காமராஜன் மாதிரி ஒரு ஒரு வாட் எவர் கிளாசிக் ஹியூமர் فلم மாதிரி ஒரு சூப்பரா ட்ரீட் பண்ணி அதை சக்சஸ்ஃபுல்லா பண்ணிருக்காங்க ஸோ அதனால திஸ் フィルム இஸ் an adult uh, a clean family adult entertainmentனு சொல்றோம் எஸ் கண்டிப்பா வந்து குடும்பத்தோட பை சிரிக்கा வந்து நாங்களாம் ரெடியா இருக்கலாம் எஸ் குடும்பத்தோட படம் வாட்ச் நாங்க எல்லாரும் ரெடியா இருக்கோம் சூப்பர் சார் வாழ்த்துக்கள் ஒரு பெரிய வாழ்த்துக்கள் நன்றி